பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முழு விளக்கம். முன்னுரை. கன்னி ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் மிக முக்கியமான மாற்றங்களை உண்டாக்கும். சனி பகவான் ஆறாம் இடமான ஆரோக்கிய ஸ்தானம், ருணஸ்தானத்தில் நிலை கொள்வதால் இது உங்கள் வாழ்க்கையில் சவால்களுடனும் சாதனைகளுடனும் நிரம்பிய ஆண்டாக இருக்கும். சனி பெயர்ச்சியின் முக்கிய பங்கு. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கன்னி ராசிக்காரர்களுக்கு இது ஆரோக்கியம், எதிரிகளை சமாளித்தல், கடன் விலக்கு போன்றவற்றில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நன்மைகள். ஆரோக்கியம். நீண்டகால உடல்நல பிரச்சனைகள் தீரும். மன அழுத்தம் குறைந்து உடல் திடமாகும். தகுந்த சிகிச்சை மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்களால் ஆரோக்கியம் மேம்படும். கடன் தீர்வு. ருணஸ்தானத்தில் சனி இருப்பதால் பழைய கடன்களை அடைப்பதில் வெற்றி காணலாம். புதிதாக கடன் எடுப்பவர்களுக்கு திரும்ப கட்டுவதில் சுலபம் இருக்கும். எதிரிகளை சமாளித்தல். எதிரிகள் அல்லது போட்டியாளர்கள் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்க முடியாது. தொழில்துறையில் சாதனை செய்வதற்கான வலிமை அதிகரிக்கும். தொழில் மற்றும் பணிக்குழு. தொழில் வளர்ச்சி நல்ல நிலையில் இருக்கும். பணியிட மாற்றங்கள் அல்லது பதவி உயர்வுகள் சாத்தியமாகும். தொழிலில் புதிதாக முதலீடு செய்வதற்கு இது சரியான காலம். குடும்ப உறவுகள். குடும்பத்தில் அமைதி நிலவும். மனைவி, குழந்தைகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் இணக்கமான உறவு அமையும். சவால்கள். பணச் செலவுகள். அன்றாட செலவுகள் அதிகரிக்கலாம், எனவே வருமானத்தை திட்டமிட்டு பயன்படுத்த வேண்டும். பொருளாதார முடிவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். சிறு தடை. சனி தனக்கே உரிய சோதனை காலங்களை சில நேரங்களில் உண்டாக்குவான். தொழிலில் தாமதங்கள் அல்லது திட்டமிட்ட வேலைகளில் சில குறுக்கீடுகள் ஏற்படலாம். உணர்ச்சிகரமான சிக்கல்கள். சில நேரங்களில் உறவுகளில் நெருக்கடி தோன்றலாம், ஆனாலும் செறிந்துணர்வுடன் அதை சமாளிக்க முடியும். பரிகாரங்கள். பக்தி வழிபாடு. சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யவும். அனுமனை திருப்பதி அல்லது அருகிலுள்ள சஞ்சீவராயர் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்யவும். ஓம் நமோ நாராயணாய அல்லது ஓம் சனம் சரணம கச்சா மந்திரத்தை தினசரி நூற்று எட்டு முறை ஜபிக்கவும். தானம் மற்றும் சேவை. ஏழை எளியவர்களுக்கு எண்ணெய் மற்றும் கருப்பு தானியம் வழங்குதல் நன்மை தரும். பசுவிற்கு அடை மற்றும் வேறு உணவுகளை வழங்கவும். நீலக்கல் அல்லது சனி மாலை அணிவதற்கு ஜாதகத்திற்கு ஏற்ற பரிந்துரை செய்ய வேண்டும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் நவகிரக சாந்தி ஹோமம் செய்யலாம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு பொன் தருணமாகும். ஆரோக்கியம், கடன் நீக்கம், தொழிலில் முன்னேற்றம், எதிரிகளை வெல்லுதல் ஆகியவை உங்களை மேலும் உயர்த்தும். சனி பகவான் கடின உழைப்பையும் தர்மபாதையை பின்பற்றுபவர்களையும் எப்போதும் ரட்சிப்பவர். அவரை வழிபட்டு வாழ்க்கையில் முன்னேறுங்கள். நடப்பு ஆண்டில் உங்கள் வாழ்க்கையில் நேர்மையும் தன்னம்பிக்கையும் வெற்றிக்கு வழிவகுக்கும். மேலும் தகவலுக்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.